பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தருக்குள்ளாக சந்தோஷமாக இருப்பதற்காகத்தான் தேவன் நம்மை இந்த ரட்சிப்பில் அழைத்திருக்கிறார். எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு தேவனும் விரும்புகிறார். 37வது சங்கீதம் 4வது வசனத்தில் பாருங்க. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். யாருக்கு தான் சந்தோஷமாக இருக்க பிடிக்காது? எல்லாருமே சந்தோஷமாக இருக்க விரும்புகிறார்கள். ஆனால் பல காரணங்களினால அது பாதிக்கப்பட்டு விடுகிறது பாருங்க. சாத்தான் தேவனுடைய பிள்ளைகளுடைய சந்தோஷத்தை திருடுகிறவனாக இருக்கிறான். திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான அன்றி வேறு எதுக்குமே அவன் வருகிறது இல்லை என்பதாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. பொய்களை சொல்லி இருதயத்தில் அந்த சந்தோஷத்தை திருடி விடுகிறான். குடும்பத்தில் சண்டைகள், வாக்குவாதங்களை கொடுத்து திருடி விடுகிறான். இருதயத்தில் இனம் புரியாத பயத்தை கொடுத்து, காரணமே இல்லாத பயங்களை கொடுத்து சந்தோஷமாக இருக்கிறதிலிருந்து அவன் நீக்கி போட்டு விடுகிறான். பல நேரங்களில் பாவ வாழ்க்கை, பாவ காரியங்களுக்கு அடிமையாக இருக்கும் பொழுது அது நம்முடைய சந்தோஷத்தை அதிகமாக பாதித்து விடுகிறது. பாவம் சந்தோஷம் கொடுக்கும் என்பதாகத்தான் அநேகர் பாவத்தில் போய் விழுந்து விடுகிறார்கள். ஆனால் அதை குறித்து வேதம் சொல்லும் பொழுது அனித்தியமான பாவ சந்தோஷமா, கொஞ்ச நேரத்துக்கு தான் அது சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அது உண்டு பண்ணக்கூடிய வேதனை மிகவும் பெரியதாக இருக்கும். உலக கவலைகள் இல்லையா, குடும்ப பொறுப்புகள், நாளைய தினத்தை குறித்த காரியங்கள், பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்த காரியங்களை நம்ம நினைக்கும் பொழுது இருதயத்தில் ஒரு பாரம், எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து ஒரு கவலை வந்து விடுகிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை குறித்து எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்க என்று சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. வேறு எந்த விதத்திலையும் வரக்கூடிய சந்தோஷம் கிடையாது. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருங்களாம். கர்த்தரை நான் அறிந்து வைத்திருக்கிறேன், அவரோடு எனக்கு சரியான உறவு இருக்கிறது, அவருக்கு பிரியமாக நான் வாழ என்னை அர்ப்பணித்திருக்கிறேன் என்ற ஒரு வாழ்க்கையில தேவன் நிலையான சந்தோஷத்தை, மன மகிழ்ச்சியை அவர் கொடுக்கிறாராம். பாவ வாழ்க்கையில நம்ம இருந்தோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டோம். அப்போ ரட்சிப்பின் சந்தோஷத்தை தேவன் எனக்குள்ளாக கொடுத்து விடுகிறார். ஏன்னு சொன்னால் என்னுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டது, தேவனுடைய பிள்ளையாக நான் ஆகிவிட்டேன், அப்பா பிதாவேன்னு சொல்லிட்டு நான் அவரை கூப்பிடுகிறேன். எனக்காக தேவன் நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார், நரக ஆக்கினிலிருந்து விடுதலையாக்கி விட்டார், தண்டனை தீர்ப்பு இனிமேல் எனக்கு இல்லை அப்படிங்கிற அந்த அறிவு எனக்குள்ளாக அந்த சந்தோஷத்தை உண்டு பண்ணி விடுகிறது. ரட்சிப்பின் சந்தோஷம் என்று சொல்லி வேதம் அதை அழைக்கிறது. பிற்பாடு ஆண்டவரோடு நடக்கிற அந்த ரட்சிப்பின் வாழ்க்கையில ஏதோ தவறி ஒரு பாவத்தில் விழுந்து விடுகிறேன். அப்படி இருக்கும்பொழுது தாமதம் பண்ணாம உடனே ஓடி வந்து தேவனிடத்தில் நம்ம அறிக்கை செய்து விடும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை கழுவி நம்மை சுத்திகரித்து விடுகிறது. அப்போ அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயம் எனக்குள்ளாக உண்டாகி விடுகிறபடினால அதனால பெரிய சந்தோஷம் என்னுடைய வாழ்க்கையில் வந்து விடுகிறது. உங்களை வேதனைப்படுத்த, கவலைக்குள்ளாக ஆக்க, துக்கமாக்க உங்களை சுற்றிலும் 1000 காரியங்கள் இருக்கும். ஆனால் நம்ம தேவனுடைய சமூகத்தில் ஓடி வந்து ஜெபத்தினால, துதியினால, விண்ணப்பத்தினால, ஸ்தோத்திரத்தினால அவருடைய பாதத்தில் நம்முடைய பாரங்களை எல்லாம் இறக்கி வைத்து விடும் பொழுது ஒரு புத்திக்கு எட்டாத தேவ சமாதானம், சந்தோஷம் நம்முடைய இருதயத்திலையும் வந்து விடுகிறது, மனதிலையும் அது ஆட்கொண்டு விடுகிறது. அதை தொடர்ந்து வேதத்தை நம்ம வாசிக்க நம்ம அர்ப்பணித்துக் கொள்ளும் பொழுது என்னுடைய கவலைகள், என்னுடைய போராட்டங்கள், பிரச்சனையை காட்டிலும் என் தேவன் எவ்வளவு பெரியவராக இருக்கிறார் என்கிற ஒரு விசுவாசம், நம்பிக்கை அவர் மேலே பெருகி விடுகிறது வேதத்தை வாசிக்கும் பொழுது. அப்போ அதனால இருதயத்தில் அந்த சஞ்சலம், தவிப்புகள் எல்லாம் நீங்கி பெரிய சந்தோஷத்தை தேவன் நமக்கு கொடுத்து விடுகிறார். மாத்திரமல்லாம பரிசுத்த ஆவியானுடைய பலத்தினால நமக்கு சந்தோஷம் பெருகுகிறதாம். நம்முடைய ஜெப நேரத்தில் டெய்லி ஒரு 10 நிமிடமாவது அந்நிய பாஷையில, பரலோக பாஷையில நம்ம தேவனை துதிக்க, மகிமைப்படுத்த, ஜெபிக்க எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கவலைகள், துக்கங்கள், பயங்கள் எங்க போனதுன்னே தெரியாது. சூழ்நிலைகள் ஒருவேளை அப்படியே இருக்கிறது போல இருக்கலாம். ஆனால் அந்த உள்ளான மனுஷனில் பெரிய ஒரு விசுவாசம், நம்பிக்கை, தைரியம், அதன் மூலியமாக சந்தோஷமும் சமாதானமும் நம்முடைய இருதயத்தில் வந்துவிடும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. இதை காட்டிலும் பெரிய அளவில் சபை கூடி வருதல்ல தேவன் பெரிய சந்தோஷத்தை தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் வைத்திருக்கிறார். அங்கே வந்துவிடும் பொழுது சஞ்சலம், தவிப்பு இதெல்லாம் ஓடி போய்விடும் பாருங்க. மகிழ்ச்சியினால, சந்தோஷத்தினால தேவன் நிறைத்து விடுகிறார். அவருடைய சிரசின் மேல நித்திய மகிழ்ச்சி வைக்கப்படுகிறது என்பதாக. இந்த விதங்களில தான் கர்த்தர் நமக்கு அந்த மகிழ்ச்சியை தருகிறார். இப்படி தான் நம்ம கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியாக இருக்கிறோமா. அதனுடைய விளைவு என்ன? அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வார் என்பதாக. வேத புஸ்தகத்தில் 1 சாமுவேல் 1 அதிகாரத்தில் அன்னாளை குறித்து அநேகருக்கு தெரியும் இல்லையா? மலடியாக இருந்த ஒரு பெண் அவளுடைய சக்களத்து வீட்டில் அவளை மனமடிவாக ஆக்குவாள். இவளும் எந்த நேரமும் அழுது கொண்டு சாப்பிடாமலேயே இருந்து கொண்டு இருப்பாள், துக்க முகமாகவே இருந்து கொண்டு இருப்பாள். ஒரு நாள் தீர்மானம் பண்ணி, சரி தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் தன்னுடைய இருதயத்தை ஊற்றி பொருத்தனை பண்ணி தேவனிடத்தில் ஜெபிக்கிறாள். தேவனும் தம்முடைய ஊழியக்காரன் மூலியமாக வார்த்தையை அவளுக்கு கொடுக்க அவளுக்குள்ளாக ஒரு பெரிய விசுவாசமும் நம்பிக்கையும் வந்துவிட்டது. பல நாளாக சாப்பிடாம இருந்தவ முதல் வேளையாக வீட்டில் போய் சாப்பிட்டா அதுக்கு பிறகு அவள் துக்கமாகவே இல்லையாம். கர்த்தருக்குள்ளாக மன மகிழ்ச்சியாக அவள் இருக்க ஆரம்பித்து விட்டாள். அதனுடைய விளைவு, கர்த்தர் ஆசீர்வாதமான பிள்ளை சாமுவேலை அவளுக்கு கொடுத்தார். இன்னும் 5 பிள்ளைகளை சேர்த்தும் கொடுத்தார் என்று சொல்லி வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். இன்றைக்கு அநேகர் சொல்லுவாங்க, என் பிரச்சனைக்காக நான் கவலைப்படாமல் யார் கவலைப்படுவா?
இப்படியெல்லாம் எனக்கு பிரச்சனை இருக்கும்போது எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் என்று சொல்லிட்டு தங்களை அந்த துக்கத்துக்குள்ளாக மூழ்கடித்துக் கொள்வார்கள். அதனால் ஆசீர்வாதமான வழிகளை கண்டுபிடிக்காமல் போய்விடும். என்னுடைய பிரச்சனை முடிந்தாதான் எனக்கு சந்தோஷம்னு சொன்னாக்கா, ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை வந்துவிட போகிறது. ஆனால் இங்கே கர்த்தர் நமக்கு அவருக்குள்ளாக நீங்கள் என்றென்றைக்குமாய் சந்தோஷமாக மன மகிழ்ச்சியாக இருக்கும்படிக்காக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதனுடைய விளைவு நம்முடைய ஜெபங்களுக்கு தேவன் பதில்களை அருளி செய்கிறார், அற்புதங்களை அவர் காண பண்ணிவிடுகிறார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, கர்த்தரிடத்தில் நாங்கள் மனமகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது நீர் எங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களையெல்லாம் அருள் செய்கிற தேவனாய் இருக்கிறதற்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மை நாங்கள் அறிந்து உம்மோடு இருக்கிற உறவில் கர்த்தாவை எங்களை அர்ப்பணித்து கொண்டு உமக்கு பிரியமாக வாழ்கிற இந்த வாழ்க்கையே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எந்த சூழ்நிலையின் மத்தியிலையும், சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது பிரச்சனையே இல்லாத நாட்களாக இருந்தாலும் சரி, உமக்குள்ளாக நாங்கள் மன மகிழ்ச்சியாக இருந்து மேலும் மேலும் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் சுதந்திரித்து கொள்ளும்படிக்காக எங்களையும் எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதங்களை காணச் செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமீன்.